என்ன யாரா நீ திராவிடன் சொல்ல? யாரா நீ திராவிடன்? நான் திராவிடன் நாடா? முதலமைச்சர் சொல்றாரு தமிழ் எங்கள் இனம்னு. தமிழ் எங்கள் மொழி, தமிழர் என்பதான் எங்கள் இனம். இது கூட தெரியாது உங்களுக்கு. நீங்க எதுக்கு இந்த பதவிக்கு வந்தீங்க? அன்பில் மகேஷ் என்னோட பேச தயாரா இருக்காரா? அவர் ஒரு இடம் சொல்றாரா? ரெண்டு பேரும் பேசுவோமா? ஒரு இடத்துல உட்காந்து ஏன் பாரதிதாசனை பேசுறது இல்ல? அவன் திராவிடத்தை பேசி வர வர பாடிட்டு இருந்திய, அவன் நாம் தமிழர்னு அப்படியே விட்டு போயிட்டிய. திராவிடத்தை பிடிச்சி தொங்குறியலே ராஜா. கீழடி நாகரிகத்தை ஒருத்தன் சொல்ல மாட்ட தமிழர் நாகரிகம்னு. நீ போய் திராவிட நாகரிகங்கிற, அவன் வந்து இந்திய நாகரிகங்கிறான். எப்போது வந்தது திராவிடங்கிற சொல்? எப்போது வந்தது இந்தியாங்கிறது? 2500 ஆண்டுக்கு முன்னாடி யார் நீங்க எல்லாம்? நானே நெளிஞ்ச தட்டுல 4 பருக்கையை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீ அதுல 2 எடுத்துட்டு போனீங்கன்னா 10 விழுக்காடு பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவனுக்கு எங்கிருந்து 10 விழுக்காடு எடுத்துட்டு? அவங்களுக்காக பேச நிறைய வாய்கள் இருக்கு, வாடகை வாய்கள். எனக்கு நாங்களே தான் பேசி. 2016 நான் ஆட்சிக்கு வரும்போது ஆட்சி வரைவு எப்படி ஆட்சி செய்வேன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அதுல என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் வந்தபோது வந்தால் இந்த தமிழ் தாய் வாழ்த்தை தூக்கிடுவேன், வேற தமிழ் தாய் வாழ்த்து போடுவேன்ருங்க. தமிழ்நாட்டில் என்ன திராவிட நாள் திருநாடு வேண்டி கிடக்கு? திராவிட நாடு எது? வேற திராவிட நாடு அதன் எல்லை எது? யார் யார் திராவிடம் எங்க? தமிழர் நாட்டில் திராவிடம் எங்க வருது? இது தமிழ்நாடா திராவிட நாடா சொல்லுங்க. எந்த இடத்துல தமிழ்நாடு இருக்குது? எந்த இடத்துல திராவிட நாடு இருக்கு? எங்களுடைய இலக்கியத்தில் இருக்கா? வரலாற்றில் இருக்கா? எங்க இருக்கு? தமிழன் இல்லாதவன் வசதியா வாழ்வதற்கு ஆள்வதற்கு நீ கொண்டு வந்து வச்சுக்கிட்டு திராவிடன்னு என்னை ஏத்துனா, என்னை ஏத்துக்கன்னா எப்படி? அன்பில் மகேஷ் என்னோட பேச தயாரா இருக்காரா? அவர் ஒரு இடம் சொல்றாரா? ரெண்டு பேரும் பேசுவோமா? ஒரு இடத்துல உட்காந்து பேசுவோமா? நீ தானே கல்வித்துறை அமைச்சர், வா உட்காந்து பேசுவோம். என்ன சேட்டை இது? தமிழன் நான் தமிழன், அதனாலதான் இந்த தமிழ் தாய் வாழ்த்தை தூக்குவேங்கிறேன். தமிழ் தாய் வாழ்த்தை இருக்காதுன்னு சொல்ல, இது தமிழ் தாய் வாழ்த்தா இருக்காது. எனக்கு என்ன திராவிட திருநாடு வண்டி கிடக்குது? ஏன்னா என்கிட்ட தமிழை வாழ்த்தி பாடின எங்க பாவலர்களே இல்லையா? புரட்சி பாவலன் பாரதிதாசன் பாட்டு இல்லையா? அந்த பாட்டை எடுத்து வைக்க முடியாதா? வச்சு காட்டுறேன் பாருங்க, எப்படிப்பட்ட பாட்டை தமிழ் தாய் வாழ்த்தா வைக்கிறேன்னு பாருங்க. இங்க என்ன திராவிடம் கிடக்குது? ஒற்றை வார்த்தைக்கு இவ்வளவு குதிக்கிறீங்களே. 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தமிழ் தேசிய இனத்தை, மானவீர தமிழ் மக்களை திராவிடன் சொல்ல நீ யாரு? என்ன யாரா நீ திராவிடன் சொல்ல? யாரா நீ திராவிடன்? நான் திராவிடனாடா? திராவிடனுக்கு மொழி எது? உங்க முதலமைச்சர் சொல்றாரு தமிழ் எங்கள் இனம்னு. தமிழ் எங்கள் மொழி, தமிழர் என்பதான் எங்கள் இனம். இது கூட தெரியாது உங்களுக்கு. நீங்க எதுக்கு இந்த பதவிக்கு வந்தீங்க? தமிழ் இனமா மொழியா சொல்லுங்க? தமிழ் இனமா மொழியா? தமிழ் என்பது என் மொழி, நாங்கள் தமிழர்கள் என்பதுதான் எங்கள் இன அடையாளம். என் நாடு தமிழ்நாடு.
தமிழ் எங்கள் இனம்னா அப்ப திராவிடம் எதுக்கு? நீங்களே சொல்றீங்கல்ல தமிழ் எங்கள் இனம், அப்ப திராவிடர் யாரு? திராவிடம் எதுக்கு சொல்லுங்க, எதுக்கு பயன்படுது சொல்லுங்க. 9 அமைச்சர்கள் உட்கார்ந்துருக்கீங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்கிறீங்க தமிழர் அல்லாதவர்? அதுக்கு தானே அது, வேற எதுக்கு? வெறி கொண்டு இருக்கும் பாருங்க. இங்க பாருங்க, நீண்ட காலமா வீழ்ந்து விழுந்து எழ துடிக்கும் போது நீங்க எங்களை கேலி பண்ணி கேவலப்படுத்தி இப்படி இது பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வெறியாயிருது. ஒற்றை சொல்ல எடுத்துட்டு இது பண்ணி நீங்க இவ்வளவு கொந்தளிக்கிறேன்னா பாட்டே தூக்கிடுவேன். இப்போ சொல்றேன், தூக்கிடுவேன். தூய தமிழ் வாழ்த்தை போடுவேன், தூய தமிழ் தாய் வாழ்த்தை அங்க போடுவேன். இப்ப நீங்க இதை விட புதுச்சேரி தமிழ் தாய் வாழ்த்து நல்லா இருக்கும், கேட்டு பாக்குறீங்களா? போட்டு காட்டட்டா ஐயா? போட்டு காட்டாயா? இதை விட அருமையா இருக்குங்க ஐயா. எங்க தாத்தா இன்னைக்கு இருந்தாருன்னா தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நாள் திருநாடுன்னு எழுதியிருக்க மாட்டாரு. தெக்கணமும் அதில் சிறந்த தமிழர்கள் திருநாடுன்னு எழுதியிருப்பாரு. நீங்க இப்படி பாருங்க, எங்க தாத்தாக்கள் முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் வந்து நான் இருக்கிற இடத்துல இருந்திருந்தா நான் பேசுற தமிழ் தேசிய அரசியல தான் பேசியிருப்பாங்க. ஆனா நான் அந்த காலத்துல பிறந்திருந்தா நான் அவங்க பேசின இந்திய தேசியத்தை தான் பேசியிருப்பேன். எங்க தாத்தா தேவநேய பாவாணர் திராவிடத்தை போற்றி வந்தவர் தான். ஒரு காலகட்டத்துல திராவிடம் தீதுன்னு நூல் எழுதிட்டாரு. புரட்சி பாவலன் வந்து வென்று வருவான் திராவிட காலை அப்படின்னு பாடினாரு. அப்புறம் என்ன சொல்றார்? நான் பிறந்தது தமிழ்நாடு, வளர்ந்தது தமிழ்நாடு, தமிழா நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடுன்ட்டாரு. போகும்படி செய் அயலார் ஆட்சியை பொழுதோடு, விரைவில் போகவில்லை என்றால் அறிவார் அவர் படும் பாடுன்னு அவர் தான் படிட்டாரு. எங்க பாடுறாரு? வெள்ளக்கார ஆட்சியில் இல்ல, இவங்க ஆட்சியில, திராவிட ஆட்சியில. நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம்ங்கிறாரு. யாருக்கு பாடுறாரு? எனக்கு தான் பாடுறாரு. யாருக்காக பாடுறாரு? இவங்களை பாடிதான் பாடுறாரு. இது பிரிட்டிஷ் ஆட்சியில பாடினா வெள்ளக்காரனை பாடுறாரு. திராவிட ஆட்சியில பாடினா யாருக்காக பாடுறாரு? சிங்கத்தின் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு. எனக்கு தான் பாடிட்டு போயிருக்கான் என் தாத்தை. நீங்க ஏன் பாரதிதாசனை பேசுறது இல்ல? அவன் திராவிடத்தை பேசி வர வர பாடிட்டு இருந்திய, அவன் நாம் தமிழர்னு அப்படியே விட்டு போயிட்டிய. பாரதி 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 ஏன் பிடிக்காது? நீங்க தமிழ்நாடுன்னு பேர் வச்சிய மகாராசாக்கா, பாரதி பாடினதுக்கு பிறகு வச்சீங்களா இல்ல நீங்க வச்ச பிறகு பாடினானா? தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடடி பாப்பா, அவன் பாடினதுக்கு பிறகு வச்சீங்களா நீங்க வச்ச பிறகு பாடினானா? செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே எப்ப பண்ணா? வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. இல்ல இந்த இவங்கெல்லாம் வந்து பேர் வச்சதுக்கு பிறகு தான் பண்ணானா? சேட்டை தானே இது.
திராவிட நான் எது, நீ யார் என்னை திராவிடன் சொல்லு? என்ன அடையாளத்தோட 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தவன் என்னை நீ எப்படி இந்த தமிழனை நீ திராவிடனாக்குவ? ஆந்திரக்காரனுக்கு எது பிறந்த புத்தாண்டுன்னு தெரியுது, கன்னடருக்கு எது புத்தாண்டுன்னு தெரியுது, கேரளா மலையாளிக்கு எது புத்தாண்டு. இந்த தமிழ் மொழியிலிருந்து கிளைத்து பிறந்த மொழிகள் இந்த மொழிகள்லாம் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிரத்தில் உதித்ததுன்னு இதே தமிழ் தாய் வாழ்த்தில் இருந்துச்சுல. எடுத்த மகராசா யாரு? இந்த வரிகளை தூக்கியது யார்? தமிழின் பெருமையை அது பாடுதுல. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிரத்தில் உதிர்த்ததுன்னு விருதுல அந்த வரியை தூக்குனது யாரு? இதையெல்லாம் தூக்கிட்டு திராவிடத்தை மட்டும் ஏன் வச்சீங்க? ஆரியம் போல் வழக்கொழிந்துன்னு வர்ற அந்த வார்த்தையை தூக்குனது யாரு? இதே ஐயா கருணாநிதி தானே. என்னங்க ஒண்ணும் பேச மாட்டீங்க?
ஆமா, திமுக தரப்புல அது
அப்ப நீங்க உங்க வசதிக்கு தூக்கும் போது நீ அங்கங்க வரியை தூக்குனா நான் மொத்தமா பாட்டை தூக்கிறேன்ட்டேன், தூக்கிட்டு வேற பாட்டை வச்சிடுறேன். என் தாயை புகழ்ந்து பாட எனக்கு பாட்டு இல்லையா? நீ என்ன வைக்கிறது? இதெல்லாம் திராவிட நல் திருநாடு கிடக்கு தமிழ்நாட்டுல.
வந்து ஆளுநருக்கு ஆதரவாக நீங்க
ஆளுநர் முதல்ல யாரு? நான் பேசுறது கருத்து சொல்லு. ஆளுநர் இவ்வளவு இல்லாம பேசினாரு, அடுத்த நாள் அதே பாட்டை போட்டாரா இல்லையா? போட்டாரா இல்லையா? அப்புறம் நான் இப்பவும் சொல்றேன் அப்பவும் சொல்றேன், 2016ல இருந்து சொல்றேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இது தமிழ் தாய் வாழ்த்தா இருக்கு. ரொம்ப நாள் பாடிட்டே தாத்தா கிட்ட சொல்லிடுவேன், மனோன்மணி ஐயா சுந்தரனாரே போதும் உங்க பாட்டு, நான் எங்க பாட்டன் எங்க தாத்தன் பாரதிதாசன் பாட்டை வைக்கிறேன் சொல்லுங்க. இல்ல இன்னொரு தாத்தா இருக்கேன் பாவலர் பெருஞ்சித்திரனார், அவன் பாட்டை போடுறேன். என்ன உங்களுக்கு பாட்டு வேணுமா அனுப்பிக்குவ? ஏ இதை வச்சிருக்கலாமேன்னு நீங்க சொல்லுவீங்க. திராவிடத்தை பிடிச்சி தொங்குறியலே ராஜா, எதுக்கு ராஜா அது? ஒரு இடத்தில் என் தாய்மொழி இருக்கா? அதை பத்தி நீங்க கோபப்பட்டிருக்கியா? இருக்கா? 50,000 பேர் பொது தேர்வு எழுத தாய்மொழி தேர்வு எழுத வரல, வரல தானே? தமிழ் வாழுதா வீழுதா? அதை பத்தி நீ கோபப்படல, கொந்தளிக்கல. நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல ரெண்டாவது மொழி தமிழா இங்கிலீஷ்? இந்தியா, இந்தியா தமிழா சொல்லு. அப்புறம் திருப்பி வந்துட்டு நாங்க வந்து அது வந்து திராவிடம், ஐயோ திராவிடம் ஒழிப்போம். திராவிடம்ங்கிற சொல்லி ஏன் இருக்கீங்க? ஏன் நான் எப்படி திராவிடன்? நீ யார் என்னை திராவிடனாக்க? திராவிடம்னு சொல்ல உனக்கு தந்தது யாரு? கால்டுவெல் போப்பு. அவன் யாரு? இந்தியான்னு பேர் வச்சதும் வெள்ளைக்காரன், திராவிடம்னு சொல்லி பேர் வச்சதும் இவரு. இதே மாநாட்டில் சேலத்தில் நடந்த மாநாட்டில் தமிழர் கழகம் தானே பேர் சூட்டா இருந்தீங்க. அப்புறம் எதுக்கு திராவிடர் கழகம்னு எப்போ வந்துச்சு? தமிழர் கழகம் என்றால் ஐயா பெரியார் அவர்கள் தலைமை ஏற்க முடியாது அப்படின்னா அங்க கூட இருந்த சிற்றரசு போன்ற பெரிய தலைவர், அன்னைக்கு இருந்த தலைவர்கள்லாம் சொன்ன உடனே பேர எங்க அண்ணா என்கிற பெருந்தையை கூப்பிட்டு அவனை பேச விடுன்ட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் அப்ப கருத்து முரண் இருக்கு. வேணா இன்னைக்கு எங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய பெருந்தகை ஒருத்தர் இருக்காரு எங்க ஐயா அருக்கோ, அவர்கிட்ட ஒரு தடவை எடுத்து கேளுங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுவாரு. திட்டமிட்டு நீங்க எங்களை வீழ்த்தினீங்க.
திராவிடன் திராவிடன் கீழடி நாகரிகத்தை ஒருத்தன் சொல்ல மாட்டா தமிழர் நாகரிகம்னு. நீ போய் திராவிட நாகரிகங்கிற, அவன் வந்து இந்திய நாகரிகங்கிறான். எப்போது வந்தது திராவிடங்கிற சொல்? எப்போது வந்தது இந்தியாங்கிறது? 2500 ஆண்டுக்கு முன்னாடி யார் நீங்க எல்லாம்? அது ஒரு காலம், அது ஒரு காலம். நீங்க ஐயோ அப்படின்னு அதிகாரத்திற்கு சொன்னேன் தம்பி, அதெல்லாம் வேற ஒரு காலம். நீங்க நான் தமிழன், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலான்ட்டான். தாவும் புலிக்கு புலிக்குன்னு புலிக்கும் நாய்க்கு என்ன வேலைன்ட்டான் எங்க புரட்சி பாவலன். சும்மா இங்க வந்து பேசக்கூடாது. எதையாவது அது வந்து திராவிடம், அதுலயே அவர் அப்படி சொல்றாரு. தமிழர் என்றா அப்படி சொல்லக்கூடாது. அவன் தமிழன்னா திராவிடத்துக்கு தோப்பிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது.
சார், விடுதலை கட்சி நிர்வாகிகள் திருமாவளவன் தான் அடுத்து வருங்கால முதல்வர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்னது
விடுதலை கட்சி நிர்வாகிகள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் திருமாவளவன் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நான் வரவேற்கிறேன். அவருக்கு தகுதி இருக்குது, அவர் வரணும், வரவேற்கிறேன். ஒரு தம்பியா ஒரு தமிழனா எங்க அண்ணன் முதல்வர் ஆகிறது என்னை விட பெருமை அடைகிறதுக்கோ மகிழ்ச்சி அடைகிறதுக்கோ யாரும் இல்லை.
ஆனா இன்னைக்கு வந்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் என்ன சொன்னார்னா, திருமாவளவன் கனவு ஒருபோதும் பலிக்காது.
அதை சொல்ல நீங்க யாரு? எல் முருகன் யாரு?
வந்து
எல் முருகன் யாரு? நீங்க மத்திய இணையமைச்சரா இருமுறை ஆகும்போது எங்க அண்ணன் அவன் நிலத்துல தமிழன் ஒரு தமிழன் வந்து முதல்வர் ஆகக்கூடாதா? அது நீங்க சொல்ல யாரு? நீங்க சொல்றதுக்கு யாரு? நீங்க யாரு?
இன்னைக்கு என்ன விளக்கம் சொல்றாருன்னா, வந்து உள்ளொதுக்கீடுக்கு எதிராக வந்து வழக்கு தொடர்ந்ததான் திருமாவளவன் அந்த கனவு ஒருபோதும் அருந்தியருக்கு வழங்கப்பட்ட 3% இடஒதுக்கீடு தான் திருமாவளவன் தான் வழக்கு.
யாருக்கு எதிரா? அதனால உள்ஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர் வழக்கு தொடர்ந்தா முதலமைச்சராக விட மாட்டீங்க. உள்ஒதுக்கீடே இப்பவும் இல்லை, எப்பவும் நாங்க எதிர்ப்போம். இடஒதுக்கீடே ஆதரிக்கிறோம். நீங்க செய்யறது, அதாவது எல்முருகன் பேசுறது வந்து ஏதோ அமைச்சராயிட்டேன்னா அங்கிருந்து பேசக்கூடாது, தர்க்கத்துக்கு வரணும். ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசுவோம். எங்க அண்ணன் வேணாம் நான் வரேன், அவர் தம்பி நான் வரேன், வாங்க பேசுவோம். இடஒதுக்கீடா உள்ஒதுக்கீடா? தம்பி நீங்க இடஒதுக்கீடு கேளுங்க, எங்க உயிரை கொடுத்தேனும் உங்களுக்கு பெற்றுத்தாரோம். உள்ஒதுக்கீடு நானே நெளிஞ்ச தட்டுல 4 பருக்கையை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ அதுல ரெண்டு எடுத்துட்டு போனீங்கன்னா அப்படி அண்ணன் அதிகமானே சொல்றாரு. இங்க பாருங்க, அந்த மக்களின் தலைவரா இருந்து வேலை செய்யற ஆதித்தமிழர் பேரவை அமைப்பினுடைய தலைவரே சொல்றாரு, நாங்க கருணாநிதி அவர்களிடத்துல இடஒதுக்கீடு தான் கேட்டோம், உள்ஒதுக்கீடு கொடுத்தது அவர் தான். இப்ப அதே இதுல நாங்க பறையர்ல எத்தனை பிரிவு இருக்கோம், தேவேந்திரல எத்தனை பிரிவு இருக்கும், குடும்பம் இருக்கும், வெண்டிக்காலடி இருக்கும், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எத்தனையோ பிரிவுகள் இருக்கும். எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உள்ஒதுக்கீடு கொடுத்துட்டீங்களா?
சரி, முக்குளத்தோர்ன்றீல்ல, அதுல கள்ளர் மறவர் அகமுடையர்னு இருக்கும் எம்பிசியில. அதுல கள்ளர் எண்ணிக்கை எவ்வளவு, மறவர் எண்ணிக்கை எவ்வளவு, அகமுடையர் எண்ணிக்கை எவ்வளவுன்னு எண்ணி கொடுத்துருக்கீங்களா? உள்ஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்களா? மொத்தமா 3 அமைச்சர். எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்களா? இடம் கொடுத்துருக்கீங்களா? கொடுத்துருக்கீங்களா? நான் ஒரு கோனாருங்க, நான் கோனாரு. எனக்கு நாட்டிலே 2 அமைச்சர் தாங்க. ஆனா உங்க வீட்டிலே 2 அமைச்சர். உங்க எண்ணிக்கை என் எண்ணிக்கை ஒண்ணாங்க. இதான் சமூக நீதியை நிலைநாட்டுறீங்களா? இதெல்லாம் சேட்டை தானுங்க. இடஒதுக்கீடுகள் அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. நான் உயிரை கொடுத்து உன் கூட நிக்கிறேன், என் உடன் பிறந்தவன், நான் உனக்கு போராடி பெற்றுத்தரேன். ஆனா உள் ஒதுக்கீடுனா எப்படி? இறஞ்சத்தாலும் சரி நான் வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறது எப்படி நீங்க இருப்பீங்க? உள் ஒதுக்கீடு அவர் எதுக்குறாரு, நானும் எதுக்குறேன். என்னையும் நீ முதலமைச்சர் ஆக விடாம வெளில விடாம தடு தடு. இதெல்லாம் மனித மாண்போடு பேசணும். நாங்க உண்மையில தெளிவா தான் பேசுறோம். இட ஒதுக்கீடை ஏற்கிறோம், உங்களுக்கான இட ஒதுக்கீடை ஏற்கிறோம், இட பகிர்வை பங்கீட்டை ஏற்கிறோம். உள் ஒதுக்கீடு கூடாதுங்கிறோம். இடத்துக்கு எங்க போய் எப்படி வந்துச்சு 10 விழுக்காடு? பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவனுக்கு எங்கிருந்து 10 விழுக்காடு எடுத்துட்டு வந்த? எங்கிருந்து வந்தது சொல்லுங்க? நீங்க எங்கிருந்து வந்தது? அங்கிருந்து கொடு. அவன் சட்டி சட்டியா பிரியாணி ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட வாங்காம நான் நெளிஞ்ச தட்டுல பழைய சோறு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட எடுத்துட்டு போனா திருவள்ளூர் பல்கலைக்கழகத்துல 4 பேராசிரியர், 4 பேராசிரியரும் அருந்ததி பெண்களா இல்லையா? இல்ல எடுத்து காட்டவா? இல்ல தெரியுதா? இல்ல தரவா உங்களுக்கு அனுப்பவா? அப்ப நாங்க எங்க இருக்கோம் தம்பி? எல்லாரும் வாழணும், அது மாதிரி நானும் வாழணும். நீங்க எல்லாரும் செத்து போகணும், நான் வாழணுங்கிறத அது எப்படி? இது மானுட அறத்திற்கே எதிரானது. நாங்க உங்க இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுற மாதிரி பேசுறீங்க, அது ரொம்ப தப்புது. அந்த மாதிரி அன்பு சகோதரர் எல்முருகன் வந்து பேசக்கூடாது. அதுக்காக எங்க அண்ணனை முதலமைச்சர் ஆக்க விட மாட்டேன்னா நாங்க அதுக்காக எப்பாடுபட்டு முதலமைச்சர் ஆக்குவோம். என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் வேடிக்கையா இருக்குல்ல. காரணம் தப்பா இருக்கே.
சட்டப்பேரவை தேர்தல் நாம் தமிழர் கட்சி எந்த பாதையில போகுது? சட்டப்பேரவை ஏற்கனவே மறைமுகமாக வேட்பாளர்கள்லாம் போட்டு போயிட்டு
எந்த பாதையில போயிட்டு இருக்குன்னா அது சரியான பாதையில தான் போகுது. அது என்ன பாதை மாறி மாறி போறதுக்கு?
வேட்பாளர்கள் வந்து மறைமுகமாக போட்டு அந்த ஒர்க்கை வந்து
ஆமாம், எனக்கு என்னோட வலிமை என்னன்னு எனக்கு தெரியும். எனக்கு பொருளாதார வலிமை இல்லை, ஊடக வலிமை இல்லை. நீங்க தேர்தல் நேரத்தில் நாங்கள் ஒரு மணி நேரம் பேசினா ஒரு துளி போட்டாலும் போடுவே, இல்லைன்னா இல்லை. அதுக்கு நான் உங்களை குறை சொல்லலை, அதுக்கு நிறைய நெருக்கடிகள் வரும். புரியுது. இதில் என்னென்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். சின்ன பையன் இல்லை. அப்போ அதில் அது எது எனக்கு பலகீனமாக இருக்கோ அதை பலமாக மாற்றணும். அப்போ நான் முன்கூட்டியே வேலையை தொடங்கணும். நான் தனிச்சு தான் என் தத்துவத்துக்கு போட்டிட்டு ஆகணும். அது வந்து அதனால நான் முன்கூட்டியே வேலையை தொடங்குறேன். இப்போ நான் 6 மாத காலம் தான் இருக்குது. இந்த மே அப்படின்னா அடுத்த மே தேர்தல். அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. எனக்கு வந்து அவங்களுக்காக பேச நிறைய வாய்கள் இருக்குது, வாடகை வாய்கள். எனக்கு நாங்களே தான் பேசி ஆகணும். அதனால நாங்கள் முன்கூட்டியே தொடங்குறோம். அதில் சில நிறைய வேட்பாளர், 100க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை அறிவிக்கிறேன். நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு, இளைஞர்கள், இளம் பெண்கள் 100 பேருக்கு மேலே வாய்ப்பு.
தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க, விமர்சனம் பண்றாங்க.
பயப்படுதானே?
எப்படி பாக்குறீங்க?
பயப்படும். அரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேய் மாதிரி. நீங்க நேர்மையாளனா இருந்தா, நல்ல ஆட்சி கொடுத்திருந்தா எதை பத்தியும் பயப்பட வேண்டியது இல்லை. இத்தனை பேருக்கு என்னைய பார்த்து பயப்படுது, இப்ப என் தம்பியை பார்த்து பயப்படும். நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்கனாலும் பயப்படும். ஐயா நீங்க ஒரு அறிக்கை போடுங்களேன், ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு, உங்களுக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டாங்க. எது கட்சி ஆரம்பிக்கிறீங்க, எங்க ஆரம்பிக்கிறீங்க, எங்க கூட்டம் நடத்து, உங்களுக்கும் நெருக்கடி வரும். ஒரு நேர்மையாளனுக்கு அச்சம் தேவையில்லை, பயம் தேவையில்லை. தொடங்கினா தொடங்கிட்டு போறாரே. நீங்க தான் பெரிய கொம்பாதி கொம்பர்களாச்சே, 75வது ஆண்டு கொண்டாடின பெரிய கட்சியாச்சே, உங்களுக்கு பெரிய கட்டமைப்பு வச்சிருக்கிறீங்க, மிகப்பெரிய கட்சி. தனிச்சு நிக்க துப்பு இல்லை ஒரு கொள்கையை சொல்லி கோட்பாட்டை சொல்லி. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் எந்த கட்சியோட இருக்கு? எங்க ஊர்ல சொல்லுவான், புலி வருது புலி வருதுன்ட்டு, புலி வருது எல்லாரும் நான் கீழே படுத்துக்கிறேன், என் மேல ஏறி படுத்துக்கிறேங்க அப்படின்ற மாதிரி இந்த திமுக என்ன பண்ணும், புலி வருது புலி வருது நான் கீழே படுத்துக்கிறேன், எல்லாரும் என்ன மேறி படுத்துக்கிறேன். எந்த புலி தெரியுமில? இந்த புலி தான் நடுங்கி சாகுது. ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யணும்னா அது பதாகை தூக்கிட்டு போறது, மேடை போட விடுறது இல்லை. ஏ பிரச்சனையை சரி செய்யி. மக்கள் நிறைந்து வாழ்ற இடத்துல பொது மருத்துவமனை இருக்குன்னா தூக்கி கொண்டு அங்கே கொண்டு கட்டி வச்சுன்னா எப்படி? இருக்கிற பேருந்து நிலையத்தை எடுத்துக்கொண்டு அங்கே கொண்டு இருக்கிற சகதிகளை பள்ளத்துக்கு கொண்டு கட்டி விடுறா. என்ன உங்க பிரச்சனை என்ன? புதுசா பேருந்து நிலையம் கேட்டு என் மக்கள் போராடினானா? இந்த மருத்துவமனையை தூக்கி வேற இடத்துக்கு கொண்டு போகணும்னு போராடினாங்களா? அப்புறம் எதுக்கு கொல்படுத்து போய் இந்த வேலையை செய்யற? நீங்க சொல், எதுக்கு செய்யற? நாங்க கேட்கறத செய்ய மாட்டேற, கேட்காதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க. உன் பிரச்சனை என்ன? கொடுமையா இருக்குது. இப்ப அதுக்கு போராட்டம். இப்ப போராட்டம் நம்ம போகும்போது மேடை போட வேணுமா? நான் சொன்ன மேடை கூட வேணாம், சும்மா அப்படி வச்சு வச்சு பேசுவோம். என்ன இருக்கு வேற ஏதாவது?
சார், இந்த ஈஷா யோகா மையத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருகிறது. தற்போது கூட சார் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக முன்னாள் புகார்.
இதுல நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பிரதமர் அவருடைய நண்பர், அவர் வந்து மணி அடிச்சுட்டு மேலே அடிச்சுட்டு போவார். அது நம்ம பேசி என்ன பயன் இருக்கு?
இந்த கட்சி ஆட்சிகளுக்கு தெரியாம அவர் அந்த இடத்துல வந்து அந்த ஈசா மையத்தை தொடங்கிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? உங்ககிட்ட கேட்கிறேன், ஒரு தம்பியா கேட்கிறேன். இந்த நாட்டில் இருக்கிற நச்சு திட்டங்கள் இருக்குல்ல, மீத்தேன், ஈத்தேன், ஸ்டெர்லைட்டு, அணு உலை, அது இது, சிப்கார்டு கிப்கார்டு இதெல்லாம் இருக்குல்ல, இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தெரியாம இந்த நிலத்துல வந்துருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா தம்பி? திணிச்சது காங்கிரஸ், பெரும்பாலும் ஆட்சி செஞ்சது விடுதலை பெற்ற இந்தியாவை காங்கிரஸ். கொஞ்சம் கொஞ்சம் ஐகே குஜரால், விபி சிங்கு, இந்த சந்திரசேகர், தேவேகவுடா, நரசிம்மர் இவங்கெல்லாம் இருந்திருக்கலாம். இப்ப பாரதிய ஜனதா தொடர்ச்சியா வாஜ்பாய் ஒரு 5 ஆண்டு, இவங்க ஒரு 10 ஆண்டு, ஒரு 20 ஆண்டுகள் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கட்சியும் திணிச்சதா இருக்கலாம். ஏற்று தன் நிலத்துல அனுமதிச்சது யாரு? சேலத்துல அந்த டால்மியா சிமெண்ட் இருக்குல்ல, நீங்க பார்த்துருப்பீங்க, அது 10,000 ஏக்கர் தம்பி, வாரீங்களா காட்டவா? அப்படி பொண்ணு விளையிற ஒரு நிலமா மலை அடிவாரத்துல 10,000 ஏக்கர் எடுத்து டால்மியா சிமெண்ட் கொடுத்து, அவன் வேலை வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்து, அவன் என் மலையில் இருக்கிற அந்த உயர்ந்த இந்த வளங்களை எல்லாம் சுரண்டிட்டு நாசமாக்கி, ஒரு வெறி கொண்ட நாய் சீல துணியை கடிச்சு கொதறி போடும்ல, அப்படி என் பூமியை கொதறி போட்டு 10,000 ஏக்கர் நாசமாக்கிட்டு போயிட்டான், மூடிட்டு போயிட்டான். இப்ப சேலத்துல இருக்க மொத்த குப்பையும் அதுல ஒண்டி கொட்டி 10,000 ஏக்கர் வச்சு. இப்ப அது யாராவது கேட்க போறாங்களா? பதில் சொல்லுவாங்களா? ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு. அது மாதிரிதான் இது. இப்ப ஈசா மையத்தை போய் நீங்க என்ன நடவடிக்கை எடுக்குமா அந்த அரசு? யானை வழித்தடத்தை ஆக்கிரமிச்சுக்காருன்னு சொல்லும் போது இவங்க என்ன சொன்னாங்க? அரசே சொல்லுது இல்ல ஆக்கிரமிக்கலன்னு. நம்ம ரெண்டு பேரும் வேணா பேசிக்கலாம், அண்ணா இப்படி நடந்திருக்காமலண்ணே, அண்ணா இப்படி செஞ்சிருக்காமலன்னு. ஒன்றும் நடக்க போறது இல்லை. அவர் கூப்பிட்டா பிரசிடென்ட் வராரு, பிரைம் மினிஸ்டர் வராரு, அப்புறம் நம்ம போய் என்ன போய் அதுல பேசுறதுக்கு இருக்கு? இப்ப எடுத்து பேசுவார் இவரு. நீங்க பேசுவீங்களா அவரோட? ஐயா மோடியோட நீங்க பேசுவீங்களா? அவர் பேசுவாரு. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதான் நீங்க நினைவில் வச்சுக்கணும். அதிகாரம் மிக வலிமையானது.
சார், இன்னைக்கு இப்போ இந்த சிப்காட்டுக்காக வந்திருக்கீங்க. நாமக்கல் பேருந்து நிலையம் புதுசாக வருது, திருச்செங்கோடு ராசிபுரம் பேருந்து நிலையம் மாற்றப்படும்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணனால இந்த கோரிக்கை நிறைவேறிடுமா, நிறைவேறாத இருக்குமா? அதற்கான கட்டணம் தொடர்ச்சியாக நடக்குமா சார்?
அது நடந்து கொண்டு தான் இருக்குது. சில இடங்களை தடுக்கிறோம். இந்த மேல் மாவளையெல்லாம் நாங்கள் விளைநிலங்களை கைப்பற்ற விடாமல் தடுக்கிறோம். அது மாதிரி அந்த கோவையில் போராட்டம் நடந்தது, அதுக்கு ஆதரவு கொடுத்து அதை தடுத்து வச்சிருக்கோம். அது மாதிரி இதை போராடுவோம். மீறி வந்தால் தமிழ் தாய் வாழ்த்தை தூக்கு, வேற வாழ்த்தை வைப்பேன்னு சொன்னால அது மாதிரி தூக்குவேன். நானும் வேலை வாய்ப்பு கொடுப்பேன், நானும் தொழிற்சாலை கொண்டு வருவேன். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை, நச்சு ஆலை இல்லை. உங்க காற்றை விஷமாக்குற, நீரை நஞ்சாக்குற, உணவை நஞ்சாக்குற, நிலத்தை கெடுக்கிறது இல்லை. நிலமும் வளமும் நீங்க என்னதான்டா செய்வான் சீமான் ஒரு தடவை கொடுத்து பாருங்களேன், நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. அது இந்த சிப்காட் தொடங்குற முதலாளி மட்டும் யாருன்னு சொல்லுங்க எனக்கு.
அவர் எந்த ஊருக்காரு, அவர் யாருக்கு வேலை கொடுப்பாரு, அந்த சிப்காட் வளாகம் இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன மாதிரி தொழிற்சாலை ஆரம்பிக்கப்படும், யாராவது சொல்லுவாங்களா?
விவசாயிகளுக்கே இன்னும் ஒண்ணுமே புரியல சார், என்ன பண்ண போறாங்க.
அவங்களுக்கு புரிஞ்சதுனாலதான் என்னைய கூட்டி வந்திருக்காங்க. இத்தனை பேர் இருக்காங்கல்ல, அது எவன் சரியான ஆளுன்னு என்னைய கூட்டி வந்திருக்காங்க. நான் புரிய வைக்கிறேன். அவங்க புரியாமையா நீ வாடான்னு கூப்பிடுறாங்க. சென்னையிலிருந்து இவ்வளவு தூரம் பயணிச்சதுக்காக வந்திருக்கேன். அதெல்லாம் புரியும்.
சார், இந்த சிப்காட்டில் வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு 125 போராட்டம் பண்ணியிருக்காங்க.
எதுப்பா
சிப்காட்டுக்காக 125 போராட்டம் சட்ட போராட்டம் பண்ணியிருக்காங்க. இன்ன வரைக்கும் மாவட்ட நிர்வாகம் சார்ந்த எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இது எப்படி சார் பார்க்குறீங்க? மாவட்ட நிர்வாகத்தினால?
இந்த அதிகாரம் மக்களுக்கானது இல்லை, முதலாளிகளுக்கான தரகர்களை தான் நம்ம அதிகாரத்தில் உட்கார வைக்கிறோமே ஒழிய மக்களுக்கான தலைவர்களை நம்ம தேர்வு செய்யறது இல்லை. இங்க பன்னெடுங்காலமாக கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் நடக்குது, மக்கள் அரசியல் நடக்கிறது இல்லை. கட்சிங்கிறது கட்சிக்கு வருவாங்க, அதிகாரத்துக்கு வருவாங்க, அமைச்சர்கள் அவர்கள்லாம் வந்து கட்சி நிதி, பார்ட்டி ஃபண்டுன்னு வசூலிப்பாங்க, மாநாடு போடுவாங்க, தேர்தல் நேரத்தில் அதை வச்சு செலவு பண்ணுவாங்க. அது கட்சி அரசியல். தேர்தல் அரசியலுங்கிறது வந்து உட்கார்ந்துலேருந்து எந்ததுக்கு 1000 ரூபா கொடுத்தா பெண்கள் ஓட்டை வாங்கலாம், கல்லூரிக்கு போகிற பெண்கள் கொடுத்தா அந்த பெண்கள் இளம் பெண்கள் வாக்க வாங்கலாம், மாணவர்களுக்கு 1000 ரூபா கொடுத்தா தமிழ் மகன் கொடுத்தா அந்த வாக்கை வாங்கலாம். இந்த ஓட்டை குறி வச்சே நகர்வாங்களே ஒழிய மக்கள் அரசியலுக்கு வரமாட்டாங்க. இப்ப மக்கள் அரசியலுக்கு வர்றதா இருந்தா மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து சிப்காட் வேண்டாம் விடு, எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை விளைய வைக்கும், உற்பத்தி செய்யும், அது நிலத்துல தானே விளையணும். நிலத்தை பறிச்சுக்கிட்டு தொழிற்சாலை தொழிற்சாலை இங்க என்ன நிலத்தை நஞ்சாய்க்கிற பாலித்தீன் பிளாஸ்டிக் தொழிற்சாலை தான் இங்க ஃபுல்லா. சாயப்பட்ட சாய தொழிற்சாலை பூரா அந்த சாய கழிவுகளை வெளிவிடுற தொழிற்சாலைகள். வேணா உள்ள போய் அந்த சிப்காட் தொழிற்சாலைகளை அனுமதி வாங்கி போய் பாருங்க. ஈரோடு மாவட்டத்தான் தமிழ்நாட்டில் புற்றுநோய் அதிகம், குறிப்பா பெருந்துறையில. காரணம் என்ன? இந்த சாய கழிவு தான். நன்றி.